Hi students, welcome back to Learning Journey. நம்ம ஒரு செயலை செய்வோம். அந்த செயலில் 10 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதில் 8 நல்ல கமெண்ட்டாக இருக்கும், 2 நெகட்டிவ் கமெண்ட்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் டிசைனாக நம்மளை மாற்றிட்டே இருக்க முடியாது. அப்போ நமக்குன்னு என்ன ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோன்னா இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை, அந்த ட்ரெஸ் நல்லா இல்லைன்னு 10 பேரில் 8 பேர் விதவிதமாக சொன்னால் நம்ம எந்த ட்ரெஸ்ஸை போடுறது? நமக்குன்னு பிடிச்சதுன்னு சொல்லி மனசு சந்தோஷமாக சமாதானமாக எப்படி மகிழ்ச்சியோடு எப்படி போட முடியும்? உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்க நல்லபடி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.